ஒவ்வொருக்கும் இந்த ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று கொஞ்சம் வாயில் வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு குழம்பு ரெசிபி தான் வைக்க போகிறோம். ஏன்னா நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, அதாவது நம்ம மெசேஜ் பார்க்கும்போது குழம்பு ரெசிபி அதாவது அந்த மாதிரி போட்டுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இன்றைக்கி ரொம்பவே சிம்பிளாக, அதாவது இன்றைக்கி இருக்க வீட்டில் வந்து ஒரு 2 உருளைக்கிழங்கு இருந்தால் போதும். அந்த உருளைக்கிழங்கு வச்சு ஈஸியாக எப்படி ஒரு குழம்பு வைக்கணும்னு பார்க்கலாம். அதுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்களேன், ஃபஸ்ட்டில் ஒரு 3 உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த சைஸில் ஒரு 3 குட்டி குட்டியாக 3 உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இதை வந்து நீங்கள் எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நான் கொஞ்சம் பொடிசாக கட் பண்ணிக்கிறேன். ஓகே, இந்த பாருங்களேன், இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வந்து கொஞ்சம் பெருசாக வேணால் கூட பண்ணிக்கலாம். முதல்ல இந்த உருளைக்கிழங்கை கட் பண்ணிக்குவோம். இதுக்கு வந்து ஒரு மசாலா அரைச்சி நம்ம போடணும். இதுக்கு வந்து கொஞ்சமாக தேங்காய், ஜீரகம், சோம்பு எல்லாம் போட்டு அரைக்கணும். ஃபஸ்ட்டில் இதை வெட்டிட்டு அதை செய்யலாம். இப்போ உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இந்த சைஸில் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகே, ஒரு 3 உருளைக்கிழங்கு. ஏன்னா என் பிள்ளைகளுக்கு உருளைக்கிழங்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ நான் பார்த்தேன் ஒரு 2 துண்டு தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இந்த தேங்காய் கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. தேங்காய் கூட ஜீரகம் கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. அது வந்து ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இன்கேஸ் சோம்பு வேண்டாம் அப்படின்னா நீங்கள் பண்ணிடுங்க. ஆனால் எனக்கு இந்த சோம்பு ஸ்மெல் பிடிக்கும். ஸோ ஒரு இது நான் போட்டிருக்கிறது வந்து ரொம்ப குட்டியாக உள்ள ஒரு ஸ்பூன், அதனால தான் இப்போ நான் போட்டிருக்கிறது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு தான் வரும். உங்களுக்கு கொஞ்சம் பெரிய ஸ்பூனில் எடுத்திங்கன்னா அரை ஸ்பூன் தான் வரும். இதை ஒரு தடவை மிக்சியில் ஒரு அடி அடிச்சுட்டு வந்துட்டு இங்கே பாருங்கள், மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த சைஸ் தக்காளி, இந்த 2 தக்காளியும் இது கூடவே போட்டு நான் அடிச்சு எடுக்க போகிறேன். ஓகே, ஃபஸ்ட்டில் நம்ம வந்து மிக்சியை ஒரு தடவை அடிச்சுட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் அது போடணும். அப்படின்னா தான் நல்லா அரைக்கும். இப்போ வந்து மிக்சியில் லைட்டாக அடித்து எடுத்துட்டேன். இந்த 2 தக்காளியும். இப்போ தக்காளி விலை வந்து செம்ம ரேட்டு, ஒரு நாளைக்கு ஒரு ரேட் போகுது. இப்போ எங்கள் ஏரியாவில் சென்னையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 60 ரூபா அந்த மாதிரிலாம் வந்திருக்கு. உங்கள் ஊர் சைட்லலாம் தக்காளி என்ன ரேட்டு விற்குன்னு சொல்லுங்கள். ஓகே, இப்போ இந்த 2 தக்காளியும் போட்டு மிக்சியில் போட்டு நல்லா அடித்து எடுத்துடலாம். இது ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம் டக்குன்னு. இப்போ வந்து உங்களுக்கு கஷ்டமாகவே நான் சொல்லித்தரல பாருங்களேன். மிக்சியில் போட்டு முதல்ல நல்லா அரைச்சி எடுத்துட்டு வந்துடும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகேங்களா, இப்போ அரைச்சிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சா. இப்போ நம்ம ஈஸியாக எப்படி பண்ண போகிறோன்னு பாருங்களேன். முதல்ல எந்த பாத்திரத்தில் நீங்கள் வந்து குழம்பு வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டில் இந்த உருளைக்கிழங்கு எடுத்து போட்டாச்சு. இதை நீங்கள் ஃபஸ்ட்லேயே தாளிச்சிட்டும் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து லாஸ்ட்டில் தாளிக்கலானே. அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுது இதில் போட்டுக்கோங்க. கடைசி அதை கழுவி ஊற்றிக்கலாம். மிக்சியை கழுவி ஊற்றுறது கடைசி. இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள், இது கூடவே 2 தக்காளி அரைச்சிட்டேன். இப்போ ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா, குட்டி பச்சை மிளகா 2, அதையும் அது கூட போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள், காரத்துக்கு தேவையான அளவுக்கு வத்தல் தூள், அதாவது சில்லி பவுடர். ஓகே, இப்போ நான் வந்து இது வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நீங்கள் போடுறதுக்கு ஒரு ஸ்பூன் தான் வரும். நான் சின்ன ஸ்பூன். இதையும் காரம் மட்டும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நான் இது எல்லாமே சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுருப்பேன் தனியாத்தூளில். அது வந்து ஒரு 1.5 ஸ்பூன் போட்டுக்கோங்க. போட்டாச்சு. இப்போ எல்லாம் போட்டுட்டு தேவையான அளவுக்கு உப்பு போட போகிறோம் நம்ம. உப்பு மட்டும் கை அளவு தான் எனக்கு, திரும்ப திரும்ப நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதனால் வந்து எவ்வளோ என்னென்னலாம் கேட்காதீங்க. இந்த அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ உப்பு போட்டுட்டு அரைச்சி வச்சுருக்க தண்ணி ஊற்றுங்க. நான் இதில் வந்து புளி ஊற்றலை, ஏன்னா நம்ம 3 தக்காளி போட்டுட்டோம். உருளைக்கிழங்குக்கெலாம் வந்து உங்களுக்கு புளி இல்லாமல் இந்த மாதிரி குழம்பு வச்சா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ அதில் புளி எதுவும் தேவையில்லை. மிக்சி ஜாரை நம்ம கழுவி இந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போ நமக்கு நல்லா வேக விட போகிறோம், அவ்வளோதான். உப்பு போட்டாச்சு, தேவையான அளவுக்கு புளி போட்டாச்சு, காரம் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு. இப்போ நம்ம இதை அப்படியே அடுப்பில் வச்சு நல்லா வேகட்டும். கொதித்து வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம தாளித்து ஊற்றணும், அவ்வளோதான். சூப்பராக இருக்கும், ஈஸியாக இருக்கும். நாங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். நீங்கள் உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே பார்த்துக்கலாம். இது அப்படியே வேகட்டும். இதை நம்ம எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். நம்ம வந்து வெந்ததுக்கப்புறமா நான் காமிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு நல்லாவே உங்களுக்கு திக்காயிட்டு, ஓகேங்களா. இன்னும் கொஞ்சம் தண்ணியாக வேணால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் கொஞ்சம் திக்காக வேணுங்கிறதுக்காக இந்த மாதிரி திக்காக வச்சுருக்கேன். நல்லாவே உங்களுக்கு உருளைக்கிழங்கும் நல்லா வெந்துடுச்சு. இப்படி அமுக்கி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் கிழங்கு நமக்கு நல்லா வெந்துடுச்சு. இப்போ நான் வந்து இந்த தாளித்து ஊற்றிட வேண்டியதான். கடாயை ஊற்றி போட்டுக்கோங்க. இது நார்மலாக எப்பவுமே நம்ம தாளித்து ஊற்றுவோம் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான். ஒரு 2 ஸ்பூன் ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகட்டும். இப்போ குழம்பு வந்து நான் இறக்கிட்டேன். இந்த கடாயை மாற்றியாச்சு. கடுகு போட்டுக்கோங்க. இது வந்து வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் கடுகு வெடிக்க ஆரம்பித்தோடனே பாருங்க, அவ்வளோதான். வெங்காயத்தை போடணும். வெங்காயத்தை லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலை இது வந்து ப்ரௌன் கலராக மாறணும். வெங்காயம் ப்ரௌன் கலராக மாறுற வரைக்கும் வெயிட் பண்ணி நம்ம தாளிச்சதை உள்ளே தூக்கி போட்டுக்கணும். இப்போ வந்து கொஞ்சமாக அந்த கொத்தமல்லி கழுவி வச்சுருக்கேன், அதையும் அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஆனியன் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ஓரளவுக்கு நல்லா ப்ரௌன் ஆகிட்டு நல்ல ஒரு வாசனை வர ஆரம்பிச்சிட்டு இப்போ நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஊற்றிடுங்க.
ஏன்னா நம்ம வெங்காயமே நம்ம போடல பார்த்தீங்களா? இப்போ கடைசியாக நம்ம தாளித்து போடுற வெங்காயம் தான். ஸோ சூப்பரான நம்மளுடைய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாதத்தை எடுத்து சாப்பிட்டு பார்த்தலாம். ஓகே, ஆக்சுவலாக இந்த குழம்புல உருளைக்கிழங்கு இருக்கிறதுனால அந்த உருளைக்கிழங்கு போட்டு சாப்பிட்டாலே நமக்கு சூப்பராக போதும். ஒரே ஒரு ஆம்லேட்டு இல்லைன்னா உங்களுக்கு ஒரு அப்படின்றது அப்பளம். ஓகே, இன்றைக்கி நான் எதுவுமே இல்லை, உங்களுக்காக சாப்பிட்டு பார்த்துடலாம்.
ஊறுகாய்.
இந்த வேலை இந்த குழம்பு கொஞ்சமாக ஊற்றி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். ஆனால் பயங்கர சூடாக இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. இது வந்து நீங்கள் வேணும்னா இதில் வந்து முட்டையை உடச்சி ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும். செம்மையாக இருக்குது. ஒவ்வொரு இதுக்கும் இந்த ஒரு உருளைக்கிழங்கு ஒன்று கொஞ்சம் வாயில் வச்சுக்கோங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுத்தாலும் சூப்பராக சாப்பிடுவாங்க. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனையும் AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.